அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜூலை மாதம் 19, 20, 26, 27 ஆகிய தேதிகளில் கோவையில் டிஎன்டிஜே அமைப்பினருக்கும் SYF அமைப்பினருக்கும் இடையில் இரண்டு தலைப்புகளில் விவாதம் நடைபெற்றது. இந்த விவாதத்தில் டிஎன்டிஜேவினருடைய ஹதீஸ் மறுப்பு கொள்கை மக்களுக்கு மத்தியில எடுத்துக்காட்டப்பட்டு நிரூபிக்கப்பட்டது. அதே போல பல்வேறுபட்ட யூத நச்சு கருத்துக்களை அவர்கள் பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியும் அவர்களுடைய நச்சு கருத்துக்கள் நிறைய விஷயங்கள் அங்கு எடுத்துக்காட்டப்பட்டு மக்களுக்கு மத்தியில் நிரூபிக்கப்பட்டது. அந்த விவாதத்தில் நானும் பங்கேற்றிருந்தேன். குறிப்பாக சகோதரர் பிஜே அவருடைய பல்வேறுபட்ட நச்சு கருத்துக்களை அவர் பேசிய உரைகளிலிருந்து வீடியோ கிளிப் மூலமாக மக்களுக்கு மத்தியில போட்டு காட்டி அதுல எவ்வளவு நச்சு கருத்துக்கள் இருக்கிறது என்பதையும் நிறைய விஷயங்களை சான்றுகளோடு நாமும் நிறுவினோம். அதுல ஒரு செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, கனவுல ஒருவர் காணாத ஒரு கனவை கண்டதாக ஒருவர் சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, புகாரியில 7042வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மன் தஹல்லம பிஹுல்மின் லம் யரஹு, ஒருவர் காணாத ஒரு கனவை கண்டதாக ஒருவர் சொன்னால், குல்லிஃப ஐயாக்கித பைன ஷஈரத்தைனி, அவர் இரண்டு கோதுமைகளை கட்ட சொல்லி அவர் சிரமப்படுத்தப்படுவார், ஆனால் அவ்வாறு அவர் செய்ய மாட்டார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்ல சொல்லி காட்டுறாங்க. புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸை கனவுகள் குறித்து சகோதரர் பிஜே அவர்கள் பேசும்போது இந்த ஹதீஸை சொல்றார். சொல்லி முடிச்சிட்டு இந்த மாதிரி சிரமப்படுத்தப்படுவார், இந்த வேதனைங்கிறது வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கும், சொர்க்கத்துல போனாலும் இந்த வேதனை இருக்கும், அதனுடைய இன்பங்களை வந்து அனுபவிக்க இயலாது அப்படின்னு சொல்லி கனவுல பொய் சொன்னால் அதற்குரிய வேதனை சொர்க்கத்திலையும் இருக்கும், சொர்க்கத்துல அந்த இன்பங்களை அனுபவிக்க இயலாது என்ற ஒரு கருத்தை அவருடைய உரையில பேசியிருக்கிறார். இதை நம்ம எடுத்து அந்த விவாதத்துல மக்களுக்கு மத்தியில எடுத்து போட்டு காட்டணும்.
7042வது ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி சொல்றாங்க, அந்த கனவுல பொய் சொல்றவன் இருக்கான அவனுக்கு என்ன தண்டனை கொடுப்பான் அல்லான்னு கேட்டா, ரெண்டு கோதுமையை கையில கொடுத்து இந்த ரெண்டு கோதுமையையும் நூல்ல முடிச்சு போட்டு ஒன்னா சேர்த்து பாடுறான் அப்படின்னு நல்லா சொல்லுவானா. சேருமா? முட்டை தலைக்கு முழங்காலுக்கு முடிச்சு போட முடியுமான்னு கேட்பாங்க. நம்ம நாட்டு வழக்கப்படி முட்டை தலையா இருக்கு, முழங்கால ரெண்டுலையும் கைத்து போட்டு கட்ட முடியுமா? வலிக்கிட்டு வலிக்கிட்டு போயிடும். முட்டை தலைக்கு முழங்காலுக்கு என்ன செய்ய முடியாது? முடிச்சு போட முடியாது. அதே மாதிரி ரெண்டு கோதுமையை எடுத்து ஒரு நூல்ல கட்டுங்க பார்ப்போம். ரெண்டு கோதுமை ஒரு நூல்ல கட்டணும், ஒன்னோட ஒண்ணு சேர்த்து வச்சு இணைச்சு கட்ட முடியுமா? வலிக்கிட்டு போயிடும். கோதுமை நெல்லை கட்டி போடலாம், ரெண்டு நெல்லை ஒரு நூல்ல கட்டி போடலாம். ரெண்டு கோதுமை என்ன செய்ய முடியாது? உங்களுக்கு கட்டவே முடியாது. இவர்களுக்கு என்ன தண்டனை நல்லா கொடுப்பான்னு கேட்டா, இல்லாத ஒண்ணை இட்டு கட்டி சொன்னதுனால முடியாத ஒண்ணை செய்யடான்னு மிதிப்பான்ல. இந்த ரெண்டு கோதுமை கட்டுறான், கட்ட மாட்டானா ஒரு அடி, இந்த மறுபடி கட்டு, ரெண்டையும் நினைச்சு கட்டு இப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்வான், அவனுக்கு மறுமையில விசேஷமா சிறப்பான ஒரு தண்டனை கொடுப்பான் அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. புகாரில் வருது 7042வது ஹதீஸ், குல்லிஃப ஐ யகித பைன ஷஈரத்தைனி வலங்க பால, ரெண்டு கோதுமையை பிடிச்சு ஒன்னா இணைச்சு கட்டுறான்னு சொல்லி அல்லாஹ் வந்து அவனை கட்டாயப்படுத்துவான், அவனால் செய்ய முடியாது. இது நடந்துகிட்டே இருக்கும் இவனுக்குரிய தண்டனை. இந்த மாதிரி இவன் எங்க சொர்க்கத்துக்கு போனாலும் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கணும், அந்த இன்பத்தை அனுபவிக்க இயலாது. சொர்க்கத்துல போய் உட்கார்ந்துகிட்டு என்ன செய்யணும், சாப்பிடவே இயலாது. இது கட்டுறான், கட்டிட்டு இது கட்டி முடிச்சா அடுத்த வேலை. இது எவ்வளவு பெரிய வேதனை பாருங்க.
காட்டி இதை நம்ம வந்து மக்களுக்கு மத்தியில இதை நிரூபிச்சோம். இது நச்சு கருத்து, இது வந்து இஸ்லாத்தினுடைய அடிப்படைக்கே மாற்றமான ஒரு கருத்து. சொர்க்கத்துல வந்து வேதனை நடக்கும், சொர்க்கத்துல வந்து வேதனை வந்து ஒரு ஆள் செய்யப்படுகிறார் என்ற சொல்லக்கூடிய அந்த விஷயம் இஸ்லாத்தினுடைய அடிப்படைக்கு மாற்றமான ஒரு கருத்தாக இருக்கு என்பதை நம்ம நிரூபித்தோம். அந்த விவாதத்துல கலந்து கொண்டிருந்த டிஎன்டிஜாவினுடைய முக்கியமான 5 தாயிகள் இது சம்பந்தமாக எந்த ஒரு பதிலையும் சொல்லல, இது சரி என்று ஆதாரங்களையும் கொடுக்கல, இது தவறுதான், தவறாதான் அவர் பேசியிருக்கிறார், இந்த கொள்கையில நாங்க இல்லை என்று அவர்கள் மறுத்தும் பேசல. சுருக்கமாக இது சம்பந்தமாக வாயே திறக்கல. இந்த வீடியோங்கிறது வந்து குறிப்பாக முதல் தலைப்புல ரெண்டாவது நாளும் போடப்பட்டது, ரெண்டாவது தலைப்புலையும் முதல் நாள்ல இந்த வீடியோ போட்டிருக்கிறோம். அப்ப ரெண்டு தலைப்பிலும் இந்த வீடியோ போடப்பட்டு அவர்களுடைய டிஎன்டிஜேவினுடைய முக்கியமான 5 தாய்கள் இருக்கிற சபையில், மூத்த தாய்கள்லாம் அதுல இருக்கிறாங்க, அப்படிப்பட்ட ஒரு சபையில போடப்பட்டு அவர்களுடைய கொள்கை என்ன என்று தெளிவாக தெரிந்திருக்கக்கூடிய அந்த மக்கள் அதுக்கு எதிராக ஒருவர் பேசுகிறார், இது சரியா தவறா என்று நம்ம கேட்கும்போது இது சம்பந்தமான வாயே திறக்காமல் இப்ப ஒரு 2-3 சமீபமாக ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி SLTJ அமைப்பை சார்ந்தவர்கள் அதுல உள்ள ஒரு தாயாக இருக்கக்கூடிய ஹிஷாம் என்பவர் வந்து இது சம்பந்தமான இந்த கருத்து குறித்து, இந்த வீடியோ குறித்து ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார். SLTJனுடைய தாயாக இருக்கக்கூடியவர் இவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா அந்த வீடியோவில் அதனுடைய சுருக்கமான விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த கனவுகள் குறித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே இந்த ஹதீஸ், கனவுல காணாத ஒன்றை கண்டதாக சொன்னால் அவர் வந்து 2 கோதுமையை கொடுத்து கட்ட சொல்லி அவர் சிரமப்படுத்தப்படுவார், அவர் அதை செய்ய முடியாது என்று இந்த ஹதீஸ். சகோதரர் பிஜே அவர்கள் இதை வந்து சில ஆண்டுகளுக்கு முன்னால தொடர் உரையில இதை பேசியிருக்கிறார். அப்படி பேசும்போது இந்த செய்தி அவருக்கு அவரிடத்துல சுட்டி காட்டப்பட்டுச்சு, இது தவறு என்று சுட்டி காட்டப்பட்டுச்சு. ஒருவர் அவரிடத்துல சுட்டி காட்டினார். அப்படி சுட்டி காட்ட பிறகு இது வந்து எடிட்டிங் துறையில சொல்லி, எடிட்டிங் டிபார்ட்மெண்ட்ல சொல்லி இதை வந்து நம்ம கட் பண்ணி அதுக்கு பிறகு வெளியிடலாம் அப்படின்னு சொல்லி பிஜே அவர்கள் எடிட்டிங் துறையில சொல்லி அவர் சொல்லி இருக்கிறார், இந்த மாதிரி கட் பண்ணி வெளியிடுங்கன்னு. அவங்களும் இதை கட் பண்ணாம அப்படியே டிவியில வெளியிட்டுட்டாங்க, ஆன்லைன் பிஜேல இதை அப்படியே அப்லோடு செஞ்சுட்டாங்க.
அப்படின்னு சொல்லி SLTJ அமைப்பை சார்ந்த தாய் ஹிஷாம் அவர்கள் தன்னுடைய வீடியோவில இதை பதிவு செய்து காட்டுறாரு. அப்ப இது வந்து எடிட்டிங் துறை செய்த தவறு, ஆனா நாங்க இந்த கருத்துல இல்ல, நாங்கள் எங்களுடைய ஜமாத் வந்து சொர்க்கத்துல வேதனை இல்லை என்ற கருத்தில் தான் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ஒரு கருத்தை வெளியிட்டு இருக்கிறாங்க.
இந்த தண்டனையை பொறுத்த மாத்திரத்துல இது சொர்க்கத்துல வழங்கப்படுமான்னு சொல்லி கேட்டா சொர்க்கத்தில் வழங்கப்படாது. இதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது, எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த தண்டனை சொர்க்கத்துல உள்ள ஒரு தண்டனை கிடையாது என்பதுல ஜமாத் தெளிவாக இருக்கிறோம்.
விவாதத்துல வந்து இது சம்பந்தமாக எந்த ஒரு கருத்தையும் சொல்லாதவர்கள் இப்ப ஜூலை முடிஞ்சு ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் இப்ப 3 மாசம் கழிச்சு என்ன செய்யறாங்கன்னா இது எடிட்டிங் துறையில ஏற்பட்ட தவறு அப்படிங்கிறாங்க. எடிட்டிங் துறையில ஏற்பட்ட தவறு அவரு கவனிக்காம லைவ்ல அது அப்லோட் பண்ணிட்டாங்க ஆன்லைன் பேஜ்ல, அது மக்களுக்கு மத்தியில பரவி கொண்டு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது எடிட்டிங் துறையில ஏற்பட்ட தவறு என்று சொன்னால் இது வந்து ஏற்கனவே தவறு என்று சுட்டிக்காட்டப்பட்டிருக்கு, இது ஜமாத்தினுடைய நிலைப்பாடு இல்லைன்னு சொன்னா வந்திருக்கக்கூடிய 5 முக்கியமான தாய்களுக்கும் ஜமாத்தினுடைய நிலைப்பாடு என்னன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சொர்க்கத்துல வேதனை என்பது இல்லை என்பதுதான் அவர்களுடைய ஜமாத்தினுடைய நிலைப்பாடு என்றும், சொர்க்கத்துல வேதனை இல்லை என்பது வந்து அவர்களுடைய கொள்கை என்றும் அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்ப இந்த வீடியோ குறித்து அவர்கள் தெளிவா அப்பயே சொல்லியிருக்கலாம், இது வந்து தப்பா தான் சொல்லியிருக்காரு, அல்லது இது எடிட்டிங் ப்ராப்ளம், இது வந்து மக்களுக்கு மத்தியில வந்து நாங்க இப்படி வெளியிடப்பட்டது எங்களுக்கு தெரியாம போச்சுன்னு சொல்லி அப்பயே நிரூபிச்சிருக்கலாம். ஆனா 3 மாதம் கழித்து இப்பதான் அந்த கதையை சொல்றாங்க, இது வந்து எடிட்டிங் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி எடிட்டிங் பண்ணும்போது அவங்க இதை கவனிக்கல, அதனால அப்லோடு செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்ப மக்களுடைய மனதுல என்ன ஒரு கருத்து பதிவாகுதுன்னு சொன்னா, விவாத களத்துல பிஜேங்கிற ஒரு அவங்களுடைய முக்கியமான தாய்களை ஒருத்தவங்க யாருக்காகவும் வந்து பிஜேவை வந்து தவறு செய்து விட்டார் என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அப்படி பிஜேவை எதிர்க்கக்கூடியவர்களாக இருந்தா அவங்க அந்த ஜமாத்துல இருக்க முடியாது என்று மக்களுக்கு மத்தியில உள்ள அந்த கருத்து இன்னும் வலுவாகுது. பிஜேவை எதிர்த்து தான் பதவி போயிடும், அந்த ஜமாத்துல பிஜேவை பகைச்சுக்கிட்டு அவர் ஜமாத்தை விட்டு வெளியேற்றப்படுவார் என்ற ஒரு கருத்து மக்களுக்கு மத்தியில ஊர்ஜிதமாகுது. ஏன்னு கேட்டா விவாதத்துல இவர்களுக்கு இந்த கொள்கை தெரியும், இவர்களுக்கு இந்த விஷயங்கள் தெரியும், இவர்கள் இந்த 5 தாய்கள் முக்கியமான தாய்கள் சொன்னமே அவர்களுக்கு இது குறித்து விஷயம் இவருடைய கொள்கை குறித்து தெரிஞ்சிருக்கும். மேலும் இவங்க வேற எந்த கொள்கையில இருக்காங்க, பிஜே தவறு செஞ்சாலும் வந்து நாங்க என்ன செய்வோம், அவரை திருத்தி கொடுப்போங்கிறாங்க. அப்ப ஜமாத்தினுடைய நிலைப்பாடு சொர்க்கத்துல வந்து வேதனை இல்லை என்பது, பிஜே சொர்க்கத்துல வேதனை இருக்குன்னு பேசுகிறார். அப்ப ஜமாத்தினுடைய கொள்கைக்கும் இவருடைய கொள்கைக்கும் முரணாக இருக்குன்னு சொன்னா அவர் தவறுதான்னு சொல்றதுல என்ன தயக்கங்க? அப்ப ஏன் தயங்கி இருக்கிறார்கள் என்று மக்கள் வழங்குறாங்க. இப்ப கூடுதலாக மக்கள் என்ன வழங்குறாங்கன்னு கேட்டா, அப்ப ஒரு தோல்வி பிஜே உடைய இமேஜை டேமேஜ் பண்ற மாதிரி ஒரு விஷயம் ஏற்படுமையானால் அது இஸ்லாத்தினுடைய அடிப்படைக்கே மாற்றமாக இருந்தாலும் அந்த விஷயங்களை வந்து தவறுன்னு ஒத்துக்கொள்ளக்கூடாது, அது எப்படியாச்சும் சரி கட்டி பார்க்கணும். அல்லது ஒரு விஷயத்தை தவறு என்று ஒத்துக்கொண்டால், தவறுன்னு ஒத்துக்கொண்டுட்டா ஒரு இமேஜ் டெவலப் ஆகும், இன்னும் இமேஜ் வந்து பெருசா கிரியேட் ஆகும், மக்கள்லாம் ஒரு நல்லவர்னு நினைப்பாங்க அப்படின்னு சொன்னா தவற ஒத்துக்கொள்ளணும் என்ற சிந்தனை இவர்களிடத்துல இருக்கிறது என்பதாக மக்கள் கருதுறாங்க. சுருக்கமாக ஒண்ணுதான், தவற ஒத்துக்கொண்டால் நேமேஜ் அவங்களுடைய பெயர் கெட்டு போயிடும்னா தவற ஒத்துக்கொள்ளக்கூடாது, அது இஸ்லாத்தினுடைய அடிப்படைக்கே மாற்றமாக இருந்தாலும். தவறை ஒத்துக்கொள்வதால் இவர்களுக்கு பெயர் கிடைக்கும், நேம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னா தாராளமாக தவறை ஒத்துக்கொள்ளலாம், அப்பதான் நமக்கு ஒரு பேர் கிடைக்கும் என்று இந்த ஒரு நிகழ்வின் மூலமாக மக்கள் விளங்கி கொண்டிருக்கிறார்கள், மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்ங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த செய்தி வந்து சொர்க்கத்துல வழங்கப்படுற தண்டனை என்றோ நரகத்துல வழங்கப்படக்கூடிய தண்டனை என்றோ இந்த செய்தியில வரல. பிஜே அவர்கள் இந்த செய்தியை பார்த்து அவர் என்ன நினைக்கிறான்னு சொன்னா, பொதுவாக வரக்கூடிய ஒரு செய்தின்றதுனால சொர்க்கத்துல இந்த தண்டனை வழங்கப்படும் என்று நினைத்து கவனக்குறைவால் இந்த தகவலை சொல்லிடுறாரு.
இந்த ஹதீஸை சகோதரர் பீஜ் அவர்கள் விளங்கியது குறித்து இவங்க சொல்லும் போது ஒரு ஆச்சரியமான ஒரு கருத்தை பதிவு செய்யறாங்க. என்னன்னு சொன்னா, அதாவது இந்த ஹதீஸ் வந்து பொதுவாக வந்திருக்கிறது, பொதுவாக வந்திருக்குன்னு சொன்னா இது வந்து சொர்க்கத்துல வேதனை செய்யப்படுறதா நரகத்துல வேதனை செய்யப்படுறதான்னு குறிப்பிடப்படல, அதனால இது வந்து சொர்க்கத்துல வேதனை செய்யப்படக்கூடிய தண்டனை எப்படின்னு சொல்லி அவர் விளங்கிட்டாரு அப்படிங்கிறாங்க. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு விஷயம் ரெண்டுத்துக்கு பொதுவாக வர்றதாக இருக்கு, ஏ பி ரெண்டுத்துக்குமே பொதுவாக வர்றதாக இருந்தா ஏலையும் அது நடப்பதற்கு சாத்தியம் இருக்கணும், பிலையும் நடப்பதற்கு சாத்தியமா இருக்கணும். அப்பதான் பொதுவாக வந்திருக்கு, நான் இதுல வர்றதுக்கு பதிலாக இதுல வந்தது நான் சொல்லிட்டேன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்ப உதாரணத்துக்கு வந்து இந்த விஷயங்களை எடுங்களேன். ஒரு வேதனை குறித்து ஒரு ஹதீஸ் வருது, அது வந்து நரகத்துல வேதனை செய்யப்படுறதா அல்லது வந்து கபருல வேதனை செய்யப்படுறதா என்பது தெரியலன்னு வைங்க. ஏன்னா ரெண்டுத்துலயுமே வேதனை இருக்கு, நரகத்திலயும் வேதனை செய்யப்படும், கபூர்லயும் சில அதாபுகள் வேதனைகள் என்பது இருக்கிறது. அப்ப ரெண்டுத்துல எதுன்னு வரலன்னு சொல்லும் போது ஒரு ஆள் நான் கபருன்னு சொல்லிடுறாரு, ஒரு ஆள் நரகத்துல வேதனை செய்யப்படும் சொல்றாரு. இதுல ஒரு லாஜிக் இருக்கு. ஏன் ரெண்டுத்துலயுமே வேதனை நடக்க வாய்ப்பு இருக்கிறது, ரெண்டுத்துலயுமே வேதனை நடக்கும். ஆனா சொர்க்கத்துல எங்கேயாவது வேதனை நடக்குமா? சொர்க்கத்துல வந்து வேதனைகள் நடக்காது, சொர்க்கத்துல இன்பங்கள் தான் நடக்கும். அப்ப ஒரு ஹதீஸ் பொதுவாக வந்தால் நரகத்துல வேதனை செய்யப்படுறது சொல்லப்படுதா, சொர்க்கத்துல வேதனை செய்யப்படுறது சொல்லப்படுதா அப்படின்னு சொல்லி தெரியாம சொர்க்கத்துல வேதனை செய்யப்படுறதுன்னு நான் சொல்லிட்டேன் அப்படின்னு ஒருவர் சொல்வதாக இருந்தால் அப்ப அவர் என்ன விளங்கி இருக்கிறாருன்னா சொர்க்கத்திலேயும் வேதனை நடக்கும் என்ற கருத்தில் அவர் இருக்கிறார். அப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, அப்படி சொர்க்கத்தில் வேதனை நடக்கும் என்ற சாத்தியக்கூறு இருக்குமேயானால் அது என்னென்ன வேதனை?
சொர்க்கத்துல வேதனை நடக்குங்கிற சாத்தியக்கூறு இருக்குமே ஆனால் அப்ப அவர் என்னென்ன வேதனைகள் சொர்க்கத்துல நடக்கும்னு அவர் நினைச்சிருக்கிறாரு. ஏன்னா இது லாஜிக்கே ஒத்து வரல. சொர்க்கத்தில் என்பது வேதனைங்கிற அந்த டாபிக்கே வராது. ஏன்னா அங்க வேதனை கிடையாது, முழுக்க இன்பங்களை தான் அல்லாஹ் வைத்திருக்கிறான். நரகத்துல வேதனை நடக்கும், கபருல சில வேதனைகளை அல்லாஹ் கொடுப்பான். அப்ப லாஜிக்கே ஒத்து வராத ஒரு பதிலையும் இதுல பதிவு செய்திருக்கிறார்கள் என்கிற ஒரு ஆச்சரியத்தையும் நம்ம இங்க பார்க்க முடிகிறது.
பல வருடங்களுக்கு முன்னாடி பிஜே அவர்கள் தொடராக ரமலான்ல ஆற்றிய ஒரு உரையில வந்த ஒரு பகுதி தான் இது.
இந்த வீடியோல சொல்லும் போது சொல்றாங்க, இது இப்போ பேசின வீடியோ கிடையாது, இது பல வருடங்களுக்கு முன்னாடி ஒரு தொடர் உரையில வந்து பிஜே பேசினது. ஆனா இப்போ பேசுற மாதிரி மக்களுக்கு மத்தியில இதை வந்து பரப்புறாங்க, இப்போ ஆய்வு வெளியிட்டது மாதிரி பரப்புறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து அதுல பதிவு செய்கிறார். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்போ ஒரு விஷயம் இதுல விளங்குது என்னன்னு கேட்டா, இத்தனை வருடங்களாக இவர் பழைய வீடியோங்கிறாங்கல்ல, அப்ப இத்தனை வருடங்களாக இந்த வீடியோவை எத்தனை பேர் கேட்டிருப்பாங்க இந்த அமைப்பை சார்பாக. அதே போல இந்த வீடியோ வெளியிட்ட அந்த நேரத்திலும் பல பேர் கேட்டிருப்பாங்க, பல பேர் இது சம்பந்தமாக கேட்டிருப்பாங்க. அப்ப இந்த மாதிரி இஸ்லாத்தினுடைய அடிப்படைக்கே மாற்றமாக அவர் பேசியிருந்தாலும், பிஜே பேசியிருந்தாலும், அவர் சொன்னால் சரிதான் என்று கண்மூடித்தனமாக மக்கள் அப்படியே ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு மக்களுக்கு மன்றத்துல கொண்டு வந்து வைக்கப்படுகிற பொழுதுதான் அதற்கு பதில் சொல்ல முடியாம திணறப்படுகிற அந்த சூழ்நிலையில தான் அதுல இருந்து வாபஸ் வாங்குறாங்க. அப்ப இப்படித்தான் கண்மூடித்தனமாக பின்பற்றுகிறார்கள். மக்களுக்கு மத்தியில அவர் என்ன சொன்னாலும் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற மனநிலையில தான் அவரை பின்பற்றக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், தக்லீது செய்கிறார்கள் என்பது இன்னும் இந்த விஷயத்தின் மூலமாக ஊர்ஜிதமாகிறது. காணாத ஒரு கனவை கண்டதாக ஒருவர் பொய் சொன்னால் அவர் 2 கோதுமைகளை கொடுத்து கட்ட சொல்லி சிரமப்படுத்தப்படுவார். இந்த வேதனை வந்து இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸுக்கு சகோதரர் பிஜே அவர்கள் விளக்கம் கொடுக்கும் போது இந்த வேதனை சொர்க்கத்திலும் நடக்கும், சொர்க்கத்திலும் இந்த வேதனை தொடரும், அவர் அந்த சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய இன்பங்களை அனுபவிக்க இயலாது என்பதை நச்சு கருத்து என்று நம்ம விவாதங்களில் எடுத்து வைத்திருக்கிறோம். அது தவறு என்று அவரும் அதை ஒத்துக்கொண்டிருக்கிறார். இப்ப அதோட அந்த இது தவறு என்று அறிவிக்கக்கூடிய அந்த வீடியோல ஹிஷாம் பேசும்போது ஒரு அறிக்கையும் அவர் வெளியிடுகிறார். என்னன்னு சொன்னா, இது குறித்து நேரடியாக பிஜே விடத்துல கேள்வி கேட்கப்பட்டாலும் அவர் இது சம்பந்தமாக விளக்கம் சொல்ல தயாராக இருக்கிறார். அதே போல மக்களுக்கு மத்தியில ஒரு கோரிக்கையும் வச்சாங்க. என்னன்னு சொன்னா, இது போன்ற தவறுகள் சுட்டி காட்டப்பட்டா அது வந்து திருத்திக் கொள்ளப்படும், திருத்திக் கொள்வதற்கும் தயாராக இருக்கிறார்கள் என்றும் ஒரு கோரிக்கையை எடுத்து வச்சாங்க.
அவர் என்ன சொன்னார்னு கேட்டா, இதை யாராவது அவரிடத்துல கேள்வி பதில் நிகழ்ச்சியில நேரடியாக யாராவது கேள்வி பதில் நிகழ்ச்சியில கேட்டால் கூட அவரே தெளிவுபடுத்துறதுக்கு தயாராக இருப்பதாகவும் பிஜே அவர்கள் சுட்டிக்காட்டினார். அவருக்கும் மனிதன் என்ற அடிப்படையில சில தவறுகள் ஏற்படும். அப்ப அதை மீறி வரக்கூடிய செய்திகளை நீங்க பார்த்து எங்களுக்கு சுட்டி காட்டினீங்கன்னு சொன்னா அதை நாங்க திருத்திக் கொள்வோம்.
இது போன்று எப்படி இந்த கணவனுடைய விஷயத்திலே இஸ்லாத்தினுடைய அடிப்படைக்கே முரணாக, இஸ்லாத்தினுடைய அடிப்படைக்கு எதிராக அவர் ஒரு தவறான செய்தியை, நச்சு கருத்தை பரப்பினார் என்று இப்பொழுது சுட்டி காட்டப்பட்டதோ, இந்த மாதிரி பல்வேறுபட்ட நச்சு கருத்துக்களை ஹதீசுகள்ல அவர் சொல்லி இருக்கிறார். பல்வேறுபட்ட பொய்களை ஹதீசுகள்ல சொல்லி கொள்கையாக மக்களுக்கு மத்தியிலே அதை சொல்லி இருக்கிறார். ஹதீசுகள்ல பல்வேறுபட்ட மோசடிகளை அவர்கள் செய்திருக்கிறார். இது அந்த விவாதத்தின் வாயிலாகவே பல்வேறுபட்ட வீடியோக்கள் மூலமாக நம்ம விளக்கி இருக்கிறோம். அவர் நீங்க நேரடியாக கேட்டால் இது விளக்கம் சொல்ல தயாராக இருக்கிறார், நீங்க சுட்டி காட்டப்பட்டால் திருத்திக் கொள்ள தயாராக இருக்கிறார் சொன்னீங்கல்ல, இந்த மாதிரி அவர் ஹதீசுகள்ல பல்வேறுபட்ட மோசடிகளையும் பொய்களையும் சொல்லி இருக்கிறார். அவை அனைத்தையும் சுட்டி காட்ட தயார், அவை அனைத்தையும் நேரடியாக கேள்வி கேட்க தயார், நேரடியாக அவருக்கே விளக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஒன்று அவர் பிழைன்னு ஒத்துக்கட்டும், அல்லது இது சரிதான் என்று மக்களுக்கு மத்தியில் அவர் நிரூபிக்கட்டும். ஏன்னா அது அவருடைய வார்த்தைகள், அவர் பேசிய வார்த்தைகள், கருத்துக்கள், கொள்கைகள். அதனால அவர் வந்து விளக்கம் தந்தால் அது கரெக்டாக இருக்கும். இல்லட்டா இந்த எடிட்டிங் பண்ணாங்க, கனவு விஷயத்துல எடிட்டிங் பண்றவங்க வந்து தப்பு பண்ணிட்டாங்க அப்படிங்கிற அந்த கதை இப்பதான் வெளியே வருது. அது விவாதத்துல வரல. ஏன்னா அவர் இருந்தா சொல்லியிருப்பாரு. அப்ப அந்த விவாதத்துல அது வரல. அப்ப அவர் இருந்தால் அவருடைய கருத்துக்கு அவர் பொறுப்பேற்று முழுமையான விளக்கம் கொடுக்க கரெக்டா இருக்கும். ஏன்னு சொன்னா அவருக்கு தான் யார் இந்த மாதிரி தவறை சுட்டி காட்டினா, சுட்டி காட்டாம இருந்தா, எடிட்டிங் கரெக்டா பண்ணா, எடிட்டிங் கரெக்டா பண்ணாம இருந்தாங்க என்ற முழு விவரமும் அவருக்கு தெரிந்திருப்பதால நேரடியாக அவரிடத்திலேயே இது அவருடைய பல்வேறுபட்ட தவறுகளை, பல்வேறுபட்ட ஹதீசுகள்ல அவர் செய்திருக்கக்கூடிய பிழைகளை, சேர்த்து சொல்லியிருக்கக்கூடிய பொய்களை எல்லாம் அவருக்கு முன்னால் நேரடியாக கேள்வி கேட்டு நிரூபிக்க தயார். அப்படி ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தாருங்கள். அப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தால் அவருக்கு முன்னாடி நம்ம பேச தயாராக இருக்கிறோம். குழுவாக இல்லை என்றாலும் தனித்து நான் ஒருவனாக கூட அவரிடத்துல பேச தயாராக இருக்கிறேன். அவர்
அவருக்கும் மனிதன் என்ற அடிப்படையில சில தவறுகள் ஏற்படும். அப்ப அதை மீறி வரக்கூடிய செய்திகளை நீங்க பார்த்து எங்களுக்கு சுட்டி காட்டினீங்கன்னு சொன்னா அதை நாங்க திருத்திக் கொள்வோம்.
நீங்கள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையில தவறுகள் சுட்டி காட்டப்பட்டால் திருத்திக் கொள்வோம் சொன்னீங்கல்ல, நீங்கள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையில் உண்மையாளர்களாக இருப்பீர்களே ஆனால் நீங்க அந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி காட்டுங்க, கொடுங்க. நாங்கள் சுட்டி காட்டுகிறோம். அவர் அது தவறு இல்லை என்று சொன்னால் அவர் நிரூபிக்கட்டும் ஆதாரங்களோட. அதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தருவீர்கள் என்று நம்ம நம்புகிறோம். இன்ஷா அல்லாஹ் அந்த சந்தர்ப்பத்திற்காக நம்ம காத்து கொண்டிருக்கிறோம்.